மேல இந்த ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோளம் எல்லா கோயிலும் தட்சிணாமூர்த்தி காலங்காலம் காலம் அடிச்சிருக்காரு பாருங்க இந்த கீழே முனிவர் சாப்பிட மூச்சு மான் நாகமா இருப்பா ஒரு காதல குண்டலம் ஒரு காதல குண்டலம் இல்ல இந்த கையில ருத்ராட்சாலும் அக்னி ஜோலை மேல ஆலவட்ச மரம் வித்தியாசமா இருக்கும் அபூர்வ திருக்கோள தட்சிணாமூர்த்தி கல்லால மரம் வித்தியாசமா இருக்கும் பாருங்க இது இங்கே சிறப்பாக இது தர்ஷணாத ஸ்தலம் இது முழு பரிகார ஸ்தலத்துக்கு மூன்றாவது இடம் மூன்றாவது இரண்டாவது திருநாளையில சிவபெருமாளில் பன்னெண்டாவது ஸ்தலம் ஞானசர் மந்திர பாடி திருத்தலம் பார்த்து மக்களே இதுதான் நாங்கள் இன்னைக்கு வேலை தக்கோல வந்தோம் அப்படியே குருபகவானை தரிசனம் பண்ணோம் இது வந்து தர்ஷணாமூர்த்தியின் மூணாவது ஸ்தலம் குருபகல் அபூர்வ சிவக்கோயில் தர்ஷணா அபூர்வ திருக்கோயில் தர்ஷணாமூர்த்தி ஓகேங்களா இந்த பாக்கியம் வந்து நானும் கிடைச்சிது இந்த பாக்கியம் உங்களுக்கே கிடைக்கணுன்ட்டு எல்லாமே நல்ல சிவபெருமானே நான் நினைக்கிறேன் நன்றி மக்களே நன்றி ரொம்ப அபூர்வமாக இருக்குது பார்க்க